வணக்கம். மெகா தலைப்புச் செய்திகள். சென்னைக்கு 40 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது டிட்வா புயல். நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்பு. சென்னையில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை. நகரின் பல்வேறு சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் மக்கள் அவதி. மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஹெக்டருக்கு 20,000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும். வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran அறிவிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு. எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம். 39.3 கோடியில் கட்டப்பட்ட அச்சக பணியாளர் குடியிருப்பு திறப்பு. பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி கூட்டம். முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu உள்ளிட்டோர் பங்கேற்பு. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்தது. சவரன் ஒன்று 96,320 ரூபாய்க்கு விற்பனை.
இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த டிட்வா புயல் வலுவிழந்து சென்னை அருகே 40 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் நேற்று தொடங்கி பலத்த மழை பெய்து வருகிறது. வலுவிழந்த புயல் மெதுவாக நகர்வதால் சென்னையை ஒட்டிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் என 4 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடக்க இருந்த அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள், சென்னை பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நேற்று ஒருநாள் முழுவதும் சென்னையில் சராசரியாக 134 மில்லிமீட்டர் வரை மழை பெய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிமுனையில் அதிகபட்சமாக 254 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதன் காரணமாக பல இடங்களில் மழைநீர் சாலைகளில் தேங்கியுள்ளது. சென்னை மெரினாவில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்துள்ளதால் ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் நேற்று கனமழை பெய்துள்ளது. இந்நிலையில் சென்னை அருகே நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று இரவில் வடதிசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்தது. பின்னர் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சென்னைக்கு 40 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த நகர்வின் காரணமாக இன்றும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதி வழியே சென்று மேலும் வலுவிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஹெக்டருக்கு 20,000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர், பேரிடர் நிர்வாகத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். நீர் முழுவதும் வடிந்த பிறகு பயிர் சேதம் குறித்து சரியான கணக்கெடுப்பு நடத்தி நிவாரணம் தரப்படும் என்றும், சரியான கணக்கெடுப்பு நடத்தி உடனடியாக நிவாரணம் வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார்.
டித்வா புயலை பொறுத்தளவிற்கு இன்றைக்கு சென்னைக்கு அருகில் தென்கிழக்கு திசையில் 40 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. இன்றைக்கு காலை அதிகாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்துள்ளது. நாம் எதிர்பார்த்தது நேராக வடக்கு பகுதியில் செல்லும் என்று சொல்லித்தான் வானிலை ஆய்வு மையமும் தனியார் ஆய்வு மையமும் நமக்கு எச்சரிக்கை செய்திருந்தது. இயற்கை அதை மீறி இன்றைக்கு ஒரே இடத்துல அது சென்னைக்கு அருகிலேயே அந்த புயலுடைய தாக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. புயலாக இல்லாமல் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது மாறி இருக்கிறது. நாளை காலை வரை இதே போல விட்டு விட்டு மழை பெய்யும் என்று சொல்லி மாநில ஆய்வு மையம்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து எதிர்க்கட்சி எம்பிகள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடைபெற்றது. SIR தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த வகையில் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, வயநாடு தொகுதி MP Priyanka, TR Baalu, Kanimozhi உள்ளிட்டோர் பங்கேற்றனர். SIR குறித்து மக்களவையில் விவாதிக்க பல்வேறு கட்சிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். SIR குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் மதியம் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் இரண்டாம் நாள் கூட்டம் இன்று காலை அமளியுடன் தொடங்கியது. எம்பிகளை பேச விடாமல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து கூச்சலிட்டனர். அப்போது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வலியுறுத்தினர். எம்பிகளை பேச விடாமல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டதால் முதலில் 12 மணி வரை, பின்னர் மதியம் 2 மணி வரையும் நாடாளுமன்ற இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான கலைஞர் எழுதுகோள் விருதினை 50 ஆண்டுகளாக இதழியல் துறையில் பணியாற்றிய தினத்தந்தி நாளிதழின் நிர்வாக ஆசிரியர் TER சுகுமாருக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்காக சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் 39 கோடியே 30 லட்சம் ரூபாய் செலவில் நவீன வசதிகளுடன் கூடிய 96,000 குடியிருப்புகளுடன் கூடிய தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர் குடியிருப்பினை திறந்து வைத்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு அச்சக பணியாளர்களுக்காக புதிதாக கட்டப்பட்டுள்ள 96 நவீன குடியிருப்பு வளாகங்களை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் 39.30 கோடி மதிப்பில் 79,000 சதுர அடி பரப்பளவில் இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தில் ஒவ்வொரு குடியிருப்பிலும் 450 சதுர அடி பரப்பளவில் பல்நோக்கு அறை, சமையல் அறை, குளியல் அறையுடன் கூடிய ஒரு படுக்கை அறை ஆகிய உள் அமைப்புகளுடன் ஒரு தளத்திற்கு 16 குடியிருப்புகள் வீதம் 6 தளங்களில் மொத்தம் 96 குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது.
மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டியின் அமைப்பு மறுசீரமைப்பு கூட்டம் அகில இந்திய மேலிட பார்வையாளர் ரகுவீர ரெட்டி மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சிவராஜ் சேகரன், திருவல்லிக்கேணி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வாசுதேவன் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, நிர்வாகிகள் மறுசீரமைப்பு பணியில் ஆர்வத்துடன் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அகில இந்திய பார்வையாளர் டாக்டர் ரகுவீரா ரெட்டி அவர்கள் வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் விதிப்படி இந்த தேர்வுகள் நடைபெற வேண்டும் என்று விரும்புகிறோம். ட்ரிப்ளிகேன் தொகுதி பகுதியை சார்ந்த நிர்வாகிகள், தலைவர்கள் அவர்கள் இங்கே இருக்கலாம். இந்த மாவட்ட தலைவர் தேர்தலுக்கு போட்டி போட்ட நண்பர்கள், இந்த பகுதியை சார்ந்த நண்பர்கள் ஒருவர் ஒருவராக வந்து இங்கே உங்களுடைய பெயர்களையும் உங்கள் பதவியையும் அதை நாங்கள் எடுத்து எழுதிக்குவோம்.
திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணியின் 93வது பிறந்தநாளையொட்டி அடையாறில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவருடன் அமைச்சர்கள் KN Nehru, மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதுகுறித்து முதலமைச்சர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், தொடரட்டும் ஆசிரியர் ஐயாவின் தொண்டற்றும் என்றும் தமிழ் மக்கள் நலமே தமது நலமாய் சமூக நீதி காப்பதே தன் வாழ்க்கை கடமையாக செயல்படும் மூப்பினை வென்ற மூவாய் பேரொளி கி. வீரமணி ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து 96,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச நிலவரங்களால் நம் நாட்டில் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. நேற்று சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து 96,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது.
இந்நிலையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 96,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு 30 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 12,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சில வாரங்களுக்கு பின் மீண்டும் தங்கம் விலை கிராம் 12,000 ரூபாயை தாண்டி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை 6 மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய், சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை 5 மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து 4 நிமிஷம் 4.5 நிமிஷத்துக்குள்ள ஒரு ராகத்தை கொடுப்பதுதான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 9 மணிக்கு. மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள்.
வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள், ராஜபோகம் தர வந்தாள்.
அதாவது எல்லோரும் கொண்டாடுவோம்.
நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவிலில் கைசிக ஏகாதசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை தரிசித்தனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான 2000 ஆண்டுகள் பழமையான திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவிலில் சிறப்பு வாய்ந்த கைசிக ஏகாதசி திருவிழா நடைபெற்றது. விழாவையொட்டி இரவில் தங்க தோலுக்கினால் பல்லக்கில் ஸ்ரீ அழகிய நம்பி தன் தேவியாருடன் மூலஸ்தானத்திலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கைசிக ஏகாதசி விழாவிற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து டிவிஎஸ் குழுமத்தினரால் கைசிக புராணம் நாடகம் நடத்தப்பட்டது. அதிகாலையில் கைசிக மண்டபத்தில் பெருமாள் முன் அரையார் கைசிக புராணத்தை அபிநயத்துடன் வியாக்கியானம் செய்தார். தொடர்ந்து கைசிக புராணம் ஏடு வாசிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே காட்டு யானை தாக்கியதில் விவசாயி படுகாயமடைந்தார். தாளவாடி அடுத்த குமடாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மாதேவப்பா என்பவர் இக்களூர் கிராமத்தில் உள்ள தனது விளைநிலத்தில் இரவு காவலில் ஈடுபட்டிருந்தார். வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானை ஒன்று எதிர்பாராத விதமாக விவசாயி மாதேவப்பாவை தாக்கியது. இதில் காலில் பலத்த காயமடைந்த விவசாயியை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தாளவாடி அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து தாளவாடி வனத்துறையினர் மற்றும் ஆசனூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனின் மழையால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் நிவாரணப் பொருட்களை வழங்கினார்.
வங்கக்கடலில் டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனின் சூறைக்காற்று மற்றும் கனமழை பெய்ய நிலையில் சின்னப்பாலம் தோப்புக்காடு பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. அங்கு வசிக்கும் 200க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு மையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு அரிசி மற்றும் உணவுப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பை வழங்கினார். மகளிர் மருத்துவம் எண்டோஸ்கோப் சிகிச்சையில் உள்ள நவீன தொழில்நுட்பம் குறித்த தேசிய அளவிலான மருத்துவ மாநாடு கோவையில் நடைபெற்றது. இந்திய மகளிர் மருத்துவம் எண்டோஸ்கோப்சுடன் சங்கம் மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ சங்கம் சார்பாக கோவையில் தேசிய அளவிலான 2 நாள் மாநாடு நடைபெற்றது. யுவா எண்டோஸ் இன்சைட் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதில் தமிழகம் உட்பட மகாராஷ்டிரா, டெல்லி, கோவா, ஆந்திரா என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட இளம் மருத்துவர்கள் பங்கேற்றனர். மாநாட்டின் ஒரு பகுதியாக நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு செய்யப்படும் எண்டோஸ்கோப் அறுவை சிகிச்சைகள் நேரடி ஒளிபரப்பு பயிலரங்கத்துடன் நடைபெற்றது. இதில் தனியார் மருத்துவமனை மற்றும் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் நடந்த அறுவை சிகிச்சைகள் ஒரே நேரத்தில் திரையில் ஒளிரப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் பகுதியில் இருந்து 357 சிலிண்டர் ஏற்றி சென்ற வாகனம் மீது கார் மோதி நேருக்கு நேர் மோதிய விபத்தில் சிலிண்டர் ஏற்றி வந்த வாகனம் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக சிலிண்டர்கள் தீ பிடிக்காததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து சிலிண்டர் ஏற்றி வந்த வாகனம் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்த போது செஞ்சி அருகே விபத்து ஏற்பட்டது. திருவண்ணாமலை சாலை பெட்ரோல் பங்க் அருகாமையில் திருவண்ணாமலை மார்க்கத்திலிருந்து கார் சென்று கொண்டிருந்த போது சிலிண்டர் வாகனம் நேருக்கு நேர் மோதியது. இதில் சிலிண்டர் வாகனம் நடுரோட்டிலேயே கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. காரில் பயணித்தவர்கள் சிறு காயங்களுடன் நல்வாய்ப்பாக உயிர் தப்பியுள்ளனர். தாளவாடி அடுத்த திம்மம் மலைப்பாதை ரோட்டில் மழையில் நனைந்தபடி சிறுத்தை நடந்து செல்லும் வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. இந்நிலையில் தாளவாடி அடுத்த திம்மம் மலைப்பாதையில் நேற்று இரவு மழை பெய்து கொண்டிருந்த போது சிறுத்தை ஒன்று மழையில் நனைந்தபடி ரோட்டில் நடந்து சென்றது. இந்த காட்சியை திம்மம் மலைப்பாதை வழியாக சென்ற வாகன ஓட்டி ஒருவர் பார்த்து மொபைலில் வீடியோ எடுத்துள்ளார். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திம்மம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் வன விலங்குகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உலக எய்ட்ஸ் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உலக எய்ட்ஸ் தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி தஞ்சை மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலுவலகம் சார்பில் தஞ்சை ரயிலடி பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு விழிப்புணர்வு ஸ்டிக்கரை ஆட்டோக்களில் ஒட்டியும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தும் உறுதிமொழி ஏற்று பேரணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் எம்எல்ஏக்கள் சந்திரசேகரன், நீலமேகம், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்ட செவிலிய மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடந்த 15 நாள்களுக்கு முன்பு பெய்த அடைமழை காலத்தில் துணை முதலமைச்சர் விரைந்து வந்து பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து ஈரப்பதத்தை அதிகரித்தால்தான் நெல் கொள்முதல் செய்ய முடியும் என்ற நிலையில் மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைத்து மறு 3 தினங்களில் மத்திய அரசும் ஈரப்பதத்தை கண்டறிய ஒரு நிபுணர் குழுவை அழைத்து அனுப்பி வைத்து நிபுணர் குழுவும் பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து அதை டெல்லிக்கு அறிக்கையாக எடுத்துச் சென்று 15 நாள் கழித்து டெல்லி சொன்ன தகவல்.
காஞ்சிபுரத்தில் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் துவக்கி வைத்தார். இதில் எய்ட்ஸ் குறித்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை மாணவர்கள் ஏந்தி சென்றனர். மேலும் 2 மணி நேரம் காலதாமதம் அதிகாரிகள் வந்ததால் சோர்வடைந்த மாணவர்கள் பெயரளவில் மாவட்ட ஆட்சியர் வளாகம் வரை மட்டும் சுற்றி வலம் வந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஓசூர் சார் ஆட்சியர் ஆக்ருதி சேத்தி விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். பேரணி ஏரி தெரு, மகாத்மா காந்தி சாலை, தாலுகா அலுவலக சாலை என மாநகரின் முக்கிய சாலைகள் வழியாக வந்து இறுதியில் அரசு ஆண்கள் பள்ளி விளையாட்டு திடலை வந்து அடைந்தது. தொடர்ந்து எய்ட்ஸ் விழிப்புணர்வு குறித்தான வினாடி வினா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இனி பல்வேறு நிகழ்வுகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம். சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான மூவர் குழுவில் உள்ள IPS அதிகாரி சுமித் சரண் விசாரணை தரவுகளை ஆய்வு செய்தார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். 110 பேர் காயமடைந்தனர். இது தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த விசாரணையில் சம்பவத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினர், காயமடைந்தவர்கள், ஆம்புலன்ஸ் தவெக மாநில நிர்வாகிகள் மற்றும் வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி அவர்களின் கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். கரூரில் அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனர்களாக 4 பெண்கள் நியமிக்கப்பட்டு தற்காலிக பணியாளர்களாக அவர்களுக்கு நடத்துனர் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றிய போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு வாரிசு அடிப்படை வேலை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் பணிபுரிந்து உயிரிழந்த 4 ஊழியர்களின் மகள்களுக்கு நடத்துனர் பணி போக்குவரத்து கழகத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த 4 பெண்களும் தற்சமயம் கரூர் நகர பேருந்துகளில் நடத்துனராக பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுக்கு நடத்துனர் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சிகளை முடித்த பிறகு அவர்களுக்கு நிரந்தர பணிக்கான ஆணைகள் வழங்கப்படும் என போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை கூரைநாடு நகராட்சி கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளியில் மழைநீர் தேங்கியதால் மழைநீரை வெளியேற்ற நகராட்சி நிர்வாகம் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டது. கூரைநாடு பகுதியில் உள்ள நகராட்சி கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளியில் டிட்வா புயலால் பெய்த மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி அப்பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. நகராட்சி நிர்வாகம் சார்பாக நகர்மன்ற தலைவர் குண்டாமணி தலைமையில் நகர்மன்ற உறுப்பினர் முரளி உட்பட நகராட்சி பணியாளர்கள் டீசல் என்ஜின், JCB வளாகத்தில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றியுள்ளனர். துரிதமாக செயல்பட்டு மழைநீரை வெளியேற்றி வரும் நகராட்சி நிர்வாகத்தை பொதுமக்கள், பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களும் வெகுவாக பாராட்டினர். சேலம் ஓமலூர் அருகே நடைபெற்ற அருள்மிகு பிரசன்ன வெங்கடராமண சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக விழாவில் திமுக அதிமுகவினர் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்ய குவிந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. ஓமலூர் அருகே மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு பிரசன்ன வெங்கடராமன் சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலின் புனரமைப்பு பணிகள் முடிந்து கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கோவிலுக்கு வருகை தந்தார். அவருடன் 50க்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள். அப்போது கோவிலுக்குள் அதிமுக எம்எல்ஏ மணி, முன்னாள் எம்எல்ஏ பல்வாக்கி கிருஷ்ணன், வெற்றிவேல் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்வதற்காக கோவிலுக்கு இருந்தனர். ஒரே நேரத்தில் திமுக அமைச்சர் மற்றும் நிர்வாகிகள், அதிமுக எம்எல்ஏ மற்றும் முன்னாள் எம்எல்ஏ நிர்வாகிகள் கோவிலுக்குள் குவிந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. கோவையில் நடைபெற்ற 14 மற்றும் 18 வயதிற்கு உட்பட்டோருக்கான கூடைப்பந்து போட்டியில் 100க்கும் மேற்பட்ட அணிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கொங்கு மண்டல அளவிலான கூடைப்பந்து போட்டி கோவை மாநகராட்சி கூடைப்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோவை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7:30 மணிக்கு. வணக்கம்.